நேயர்களே வணக்கம். பீட்ரூட்டு இது சமையலில் பயன்படுத்துறது தான், எல்லாத்துக்கும் தெரியும். இது ஒரு சில பேருக்கு பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது. இந்த பீட்ரூட்டில் பலவிதமான மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. இந்த பீட்ரூட்டில் என்னென்ன மருத்துவ குணம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு வயிற்றுல அல்சர் உண்டாகும். இந்த அல்சரை குணப்படுத்தணும்னா பீட்ரூட் சாரோட தேன் கலந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அல்சர் குணமாயிடும். ஒரு சில பேருக்கு சின்ன வயசுலேயே முடி நரைக்க ஆரம்பிக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வைட்டமின் கே சத்து குறைபாடு தான். இந்த வைட்டமின் கே சத்து பீட்ரூட்டில் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டு வந்தீங்கன்னா இள நிறம் மறையும். ஒரு சில பேர் பாருங்கள், மலச்சிக்கல் இருக்கும். அந்த மலச்சிக்கலை நம்ம தவிர்க்கணும்னா இந்த பீட்ரூட்டை கூட்டு செஞ்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் ரத்த சோகை குணமாகும். பீட்ரூட் சாறில் வெள்ளரி சாறு நீங்கள் கலந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா சிறுநீரக பிரச்சனை, பித்தப்பை பிரச்சனை இதெல்லாம் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் சுத்தப்படுத்தும். உதட்டில் வரக்கூடிய இந்த வெடிப்பை நீங்கள் தவிர்க்கணும்னா இந்த பீட்ரூட் சாறை நீங்கள் உதட்டில் தடவிட்டு வாங்க, இந்த வெடிப்பு சரியாயிடும். பீட்ரூட்டில் அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கிறதுனால இன்னும் என்ன பல நன்மை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிட்னியில் கல் உருவாகிறது தடுக்கப்படும். ஒரு சில பேருக்கு பாருங்கள், பல மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் இருக்கும், மூளைக்கோளாறு இருக்கும். இப்படிப்பட்டவங்க பீட்ரூட் சாறை எடுத்துங்க. எடுத்து நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி அரை டம்ளர் தண்ணியில் நீங்கள் கலந்து சாப்பிட்டு படுத்தீங்கன்னா இந்த மலச்சிக்கலும் மூளைக்கோளாறு பிரச்சனையும் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் தீப்பட்ட இடத்துல, அதாவது நெருப்பட்ட இடத்துல பீட்ரூட் சாறை நீங்கள் தடவுனீங்கன்னா கொப்பளம் ஏற்படாது, புண்ணு வந்து சீக்கிரமே ஆறிடும். பீட்ரூட்டில் உள்ள இரும்பு சத்து நம்மளுடைய உடம்புல அதிகமான இரத்த அணுக்களை உருவாகிறதுக்கு துணை புரியுது. தோலில் ஏற்படும் அரிப்பு, எரிச்சல் இது போல் பிரச்சனைகளுக்கு நம்ம இரண்டு பங்கு பீட்ரூட் சாறு எடுத்துங்க, ஒரு பங்கு தண்ணீர் கலந்து நீங்கள் பூசி வந்தீங்கன்னாவே இந்த அரிப்பு எரிச்சல்லாம் சரியாயிடும். பீட்ரூட் நல்லா நறுக்கிங்க, நறுக்கி பச்சையாக எடுத்துக்கங்க. எடுத்து எலுமிச்சை சாறில் நீங்கள் தடவி நீங்கள் கலந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா கூட இரத்த சிவப்பணுக்கள் அதிகமாக உற்பத்தி ஆகும். பீட்ரூட்டு தோல் நீக்கிங்க. அந்த பீட்ரூட்டு தோலை நீக்கிக்கிட்டு பொடியாக நறுக்கி மிக்சியில் விழுது மாதிரி அரைச்சிங்க. அரைச்சிக்கிட்டு ரெண்டு தேக்கரண்டி நல்லெண்ணெயை விட்டுக்குங்க. நல்லெண்ணெயை விட்டு முகம், கை, பாதங்களில் பூசிக்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் கழுவுனீங்கன்னா உங்களுடைய சருமம் நல்லா பளபளப்பாக இருக்கும். இந்த பீட்ரூட்டு வேக வச்ச தண்ணியை இந்த என்ன பண்ணுறீங்க, அந்த தண்ணியில் வினிகரை கலந்து சொறி பொடுகு ஆறாத புண் உள்ள இடத்துல பூசி வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் குணமாகும். இவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது இந்த பீட்ரூட்டில். ஆனால் ஒரு சில பேர் நம்ம வந்து அதை சாப்பிட்றதுக்கு தவிர்ப்போம். இதுக்கு மேலேயாவது இந்த பீட்ரூட்டை எல்லாரும் சாப்பிட்டு எல்லா வியாதிகளும் இல்லாமல் நம்ம நிம்மதியாக வாழலாம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.